தேவஜனமே, இந்த நாளில் யோபு முப்பத்தி மூணாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிப்போம். யோபு முப்பத்தி மூணு நாலு. தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. ஆ, எப்படி யார் யார் உன்னை உண்டாக்கினது நினைக்கிறீங்க? தாய் தகப்பன் உண்டாக்கிட்டா நினைக்கிறீங்களோ? இல்ல இல்ல இல்ல, தாய் தகப்பன் உதவியா இருந்தாலும் அவ்வளவுதான். உண்டாக்கினது தேவனாய் கர்த்தர் தான். என் இருதயத்துல மிக சந்தோஷமான செய்தி என்னவென்றால், என்னை உண்டாக்கின தேவனை கண்டுபிடிச்சேன். இது எவ்வளவு பெரிய பாக்கியம். உண்டாக்காத தெய்வங்களை பின்னாடி போய் நரகத்துக்கு போய் அழிகிற மக்கள் நிறைய பேர் இருக்கும்போது, கிறிஸ்தவ மதம் இல்லையே, நித்தியத்துக்கான மார்க்கம் தானே கிறிஸ்தவம். ஜீவனில்லாத கிறிஸ்தவர்களே, கவனமா கவனியுங்கள். உன்னை உண்டாக்குன தேவன் நீ சேவிக்கிறாயா? உன்னை உண்டாக்குன தேவன் நீ நேசிக்கிறாயா? அவர் ஆராதிக்கிறாயா? அவருக்கு மகிமை செலுத்துகிறாயா? அப்படி என்றால் உன்னை உண்டாக்குன தேவன் சர்வவல்லவருடைய சுவாசம் உனக்கு உயிர் கொடுத்தது. உயிர் கொடுத்தது அவர்தான், உருவாக்கினது அவர்தான். எவ்வளவு உன்னதமான பாக்கியம் அது. Praise the Lord. இந்த கிருபையை பெற்ற நாம் அந்த கிருபையில உறுதியா இருக்க வேண்டாமா? உண்மையா இருக்க வேண்டாமா? உன் தேவன் உண்டாக்கினார், அவர் உயிர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவர் உன்னை உருவாக்குற தேவனா இருக்கிறார். அவருடைய கரம் நம் உண்டாக்கி நாம் உருவாக்குகிறார். Praise the Lord. உருவாக்குகிறார். இதைத்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். எஸ் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி மூணாம் வசனம். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி மூணாம் வசனம். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிட்டு. ஏன் தேவனுடைய செயல் எழுப்புதல் இருக்கு, உன்னை உருவாக்கத்தான். உருகுலைந்து போயிருக்கிறாயோ சகோதர சகோதரி, ஏதோ பிரசங்கம் கேட்கிறாய், இல்ல, தேவன் உருவாக்குகிறார். அடிக்கடி எழுப்புவது பழமொழி, உருக்கப்பட்டது உருக்கு, உருக்கப்படாத கிறுக்கு. நீ கிறுக்கு வேலை பண்ணிட்டு பரலோகம் போயின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கர்த்தர் உன்னை உருவாக்குகிறார். ஒவ்வொரு பெற்றோரும் தம் பிள்ளைகளை உருவாக்குகிறார்கள். எப்படி உருவாக்குகிறார்கள்? நல்லா படிக்கணும், நல்லா ஒழுக்கத்தோடு இருக்கணும், நல்லா உருவாக்கப்படணும், மேல வரணும், வாழ்ந்து மேன்மை அடையணும்.
என்று பிரயாசப்படுகிறார்கள். ஒரு வேடிக்கையான உதாரணம் ஒன்று ஒன்று உண்டு. ஒரு அப்பா கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டாரு, சோஃபா வாங்கிட்டாரு, பையன் உட்கார்ந்து இருக்கான், வேலையே செய்ய மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான். மகனே ஒழுங்கா படி. ஏன்பா நீ படிச்சாதான் முன்னேறுவ. எதுக்கு படிச்சாதான் உனக்கு வேலை கிடைக்கும், ஆ படிச்சாதான் உனக்கு பணம் சம்பளம் கிடைக்கும். சரி, படிச்சாதான் வீடு கட்டுவ, படிச்சாதான் சோஃபா வாங்குவ, உட்காருவ. எப்பா அதெல்லாம் எனக்கு ஏற்கனவே இருக்குப்பா, ஏப்பா வேலை செய்யணும்? பாருங்க, அப்படி இந்த காலங்களில் பிள்ளைகள் சோம்பேறிகளாய் தாய் தகப்பன் சம்பாதிச்ச ஆஸ்தியை அழிக்கிற ஜென்மங்களாய் இருக்கிறார்கள். உன் கையின் கிரியை தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உன்னை தேவன் உருவாக்கினாதான் உன்னை உபயோகப்படுத்த முடியும். உருவாக்கப்படாத யாரையுமே தேவன் உபயோகப்படுத்த முடியாது. ஆகவே எழுப்புதல் என்னது? தேவன் உண்டாக்குற, தேவன் உருவாக்குறார். எப்படி உருவாக்குகிறார்? முதலாவது தன் ஆவியானவரை கொடுத்து உன்னை உருவாக்கி நடத்துகிறார். நல்லா கவனிங்க, எங்க பார்த்தாலும் ஆவியானவர் குதிக்கிறது, ஆவியானவர் ஜம்ப் பண்றது, ஆவியானவர் உருள்றது. ஆனா ஆவியானவர் உணர்வை தருகிற தேவன் அவர். ஆமென். உணர்வு. ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர். அந்த ஆவியானவர் உணர்வு, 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 உணர்வு. Praise the Lord. அதான் எழுப்புதல். சென்சார் பாருங்க, பசிக்குது உணர்வு, தாகமா இருக்கு உணர்வு, தூங்கணும் உணர்வு. தேவன் சென்சாரை வச்சு மனுஷனை படைச்சிருக்கான். இதை வச்சு மனுஷன் இப்ப சென்சாரை உண்டு பண்ணிட்டான். காரணம் சென்சார் தான். முன்னாடியெல்லாம் போனா கதவு திறக்கணும், இப்பெல்லாம் போன ஆட்டோமேட்டிக் கதவு திறக்குது, ஆட்டோமேட்டிக் கதவு மூடுது. ஏர்போர்ட் போனா அப்படி இருக்கும், இப்ப எல்லா இடத்துலயும் அப்படி இருக்கு. போகும்போது ஆளுக்கு வராங்க, கண்ணாடி ஆட்டோமேட்டிக் கதவு திறக்குது, போனவர் கண்ணாடி ஆட்டோமேட்டிக் மூடுது. சென்சார், சென்சாரை வச்சு மனுஷன் கிரியை செய்கிறான். சென்சாரை உண்டாக்கின தேவனை சென்ஸ் பண்ணுகிறாயா? சென்ஸ் இருக்கா? தேவஜனமே, உனக்கு ஆவியான தேவன் தந்த உணர்வடையத்தான் உனக்கு ஆவியான தந்தார். உணர்வு இருக்கா? He makes you to understand what you are, where you are, where you are going. That you have to understand your situations. உன் நிலைமையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் தேவன் இந்த ஆவியான தந்திருக்கிறார். இந்த ஆவியான மூலமா எழுப்ப தந்து கர்த்தர் நன்றாய் உணர்த்துகிற தேவனா இருக்கிறார். சில வசனங்களை திருப்பி திரும்பி வாசிப்பது தப்பு கிடையாது. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முப்பதா இருபத்தி ஆறாம் வசனம், ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு. அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். இந்த எப்படி வாசிப்பேன்னா, என்னுடைய தேவன் என்னை நன்றாய் உணர் போதித்து என்னை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். காலையும் மாலையும் இரவும் எந்த சமயத்திலும் இடைவிடாமல் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, உணர்ச்சி இல்லாத தேமல் தொழுநோய்க்கு ஆரம்ப அறிகுறி என்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எழுதி வச்சிருக்கோம். பார்த்துருக்கீங்க நீங்க? யாரோ பார்த்துருக்கீங்க? நான் பார்த்துருக்கேன். உணர்ச்சி இல்லையா, உனக்கு உனக்கு குஷ்டரோகம் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதாவது அந்த இடத்துல ரத்தம் ஓடாது. ரத்தம் ஓடாம போன உடனே அங்க வந்து குஷ்டரோகம் ஆரம்பிச்சிடணும். அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. எறும்பு கடிச்சாலும் தெரியாது, தேர் கடிச்சாலும் தெரியாது, பாம்பு கடிச்சாலும் தெரியாது. ஏன்னா செத்து போச்சு அந்த இடம். நாம வாழ்க்கையில நாம ஜீவன் செத்து போகாதபடிக்கு தேவனை உயிர்ப்பிக்க தேவனா இருக்கிறார். நான் வந்து உங்களை எப்படியாவது உணர்த்த வேண்டும் என்றால் பிரசங்கம் பண்ற பிரசங்கம் பண்ணுவது நோக்கம் கிடையாது. எல்லாரும் கவனம் கவனிங்க. தலை இருக்க தலை தலைவிதி என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு தலையை அடிச்சுக்கிறாங்களா? ஏன் அர்த்தம் தெரியுமா? இங்கதான் எங்க போரிட்டுதான் ஆண்டவர் ஒருத்தர் இருக்காருன்னு நினைவு ஏற்படுகிற உணர்வின் காரியம் இருக்கு. சென்சார் தேவன் முன்னாடி வச்சிருக்கார். அப்புறம் சயின்ஸ் உங்களுக்கு தெரியும், பின்னாடி இருக்க அந்த மூளை வந்து உள்ள உள்ள இருக்க பகுதிகளாம் கிட்னி, ஆ இருதயம், இதெல்லாம் ஆளுகை செய்து பின்னாடி இருக்க மூளை. வலதுபுறம் இருக்க மூளை இடது பக்கம் கை காலை ஆட்சி அசைவாத்துது, இடது பக்கம் இருக்கிற வலது பக்கம் கிரியை செய்ய வைக்குது. இப்படிதான் தேவன் அமைச்சிருக்காரு. இந்த முன்னாடி இருக்க இங்க உணர்வு ஏற்படுத்தி, ஏய் தேவன் நேசி, மனம் திரும்பு, ரட்சிக்கப்படு, அபிஷேகத்தை காப்பாத்திக்க, பாவம் பண்ணாத என்று சொல்லி நம்மை உணர்த்துகிற உணர்வு இங்கதான் வச்சிருக்காரு. பிசாசு என்ன பண்றா தெரியுமா? அப்படியே வந்து அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பெரிய நியாயமோ, எல்லாம் பெரிய நியாயமோ, நீ நியாயமா இருக்கு, இஷ்டத்து வாழ்ந்து ஒண்ணும் பிரச்சனை இல்லை, கடைசியில் இருக்க மன்னிப்பு கேட்டு பரலோகத்துக்கு போயிடலாம். ஆ, இதுதான் பிரச்சனை. சில வாலிபர்கள் வந்து அப்பா அம்மா, ஏய் பைபிள் படி, ஜெபம் பண்ணு, கர்த்தரை தேடு. ஏம்மா நீங்க எப்போ தேவனை தெரிஞ்சுக்கிங்க? அந்த வயசுல நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்குள்ள நீ இல்லைன்னா செத்து போனா என்ன செய்ய? நரகம் போவா? இந்த காலங்கள்ல ரொம்ப டாக்டிக்ஸ் கத்துட்டாங்க வாலிபர்கள்லாம். இன்னைக்கு கழிச்சு இந்த நாளை நீ தேவன் அறியவில்லை என்றால் நாளைக்கு எப்படி நீ அறிவாய்?
தாமஸ் கெம்பிஸ்ங்கிற தேவ மனுஷன் எழுதின புஸ்தகத்துல இமிட்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துநாதர் அனுசாரம் என்ற புஸ்தகம் கிடைச்சா பாருங்க, ரொம்ப தெளிவா எழுதுவார். அங்கே பார்க்கிறாயே, ஒரு பிணை போய் கொண்டிருக்கிறது, பார்க்கிறாய் அல்லவா, நாளைக்கு அதை நீ போவாய் என்பது உனக்கு தெரியுமா? இல்லைன்னா இன்னே தெரிஞ்சுக்கொள். இன்னைக்கு உயிர் இருக்கும் போது நீ தேவன் அறியவில்லை என்றாலும் அவருக்கு போவது எப்படி நீ அறிவாய் என்று சொல்லி ரொம்ப தெளிவா எழுதி வச்சிருப்பார். விவேகானந்தர் மனுஷன் மத்தியில இந்தியாவில் பிரசித்தி பெற்ற முனிவர். அவர் கையில் எப்பவுமே கிறிஸ்துநாதர் அனுசரண புஸ்தகம் கூட எப்பவுமே வச்சிருப்பார். நம்ம வாழ்க்கையில நாம் வந்து இந்த முன்னாடி இருக்க செல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் இங்க கரிய பூசினோம் பிசாசு. தேவ திட்டத்துல அந்தகார லோகத்தை யுத்தம் பண்ணணுமே, அந்தகார லோகத்தை என்ன வந்து கரெக்டா கரிய பூசிடுவான். பூசிட்டா கண்ணு தெரியாது அவனுக்கு. எங்கிட்ட தான் கர்த்தர் இருக்காரு, இருக்கட்டும், யார் வேணான்னா அவங்ககிட்ட தான் இருக்காரு. பெருமையில மக்கள் கொழுப்பு கண்ணை மூடிடும். இப்படிப்பட்ட நிலைமையிலே தேவ ஜனமே என்ன நீ செய்ய போகிறாய், எப்படி செய்ய போகிறாய்? மரியாதையை உருவாக வழியை பாருங்கள். அந்த ஆவியானவர் நமக்கு உணர்வை தருகிறார், உணர்வை தருகிறார், உணர்வை தந்து நாம் உயிர்ப்பிச்சு எழுப்புகிறார். அக்கு பஞ்சர் என்ன தெரியுமா? ஊசியை குத்தி கரண்ட் செலுத்தி உனக்கு உணர்வு ஏற்படுத்த முடியாது செய்வதுதான் அக்கு பஞ்சர். நாமெல்லாம் அது அதிகமா பயிற்சி பண்ணுவதில்லை. அது சீன மக்கள் அதை அதிகமா பயிற்சி பண்ணுகிறார்கள். இன்றைக்கு தேவன் இருதயத்தை குத்துகிறார். நான் சில ஊழியக்காரோட பேசிக் கொண்டிருந்தேன். பேசும்போது ஊழியர் சொன்ன, ஆமா நீங்க பேசுனா ரொம்ப மக்கள் குத்தப்படுவாங்களேன்னு சொன்னார். ஆமா குத்தப்படுவாங்க. அப்படின்னா என்ன? அப்படின்னா பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது எல்லாரும் இருதயத்தை குத்தப்படவில்லையா? ஆமா. மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படவில்லையா? குத்தப்படாம யார் யார் ரட்சிக்கப்படுவா? ஒத்தடம் கொடுக்கணுமா? கவலைப்படாதே, கலங்காதே, கண்ணீர் விடாதே. இந்த கதையெல்லாம் நடக்கவே நடக்காது. தேவனுக்கு முன்னாடி போலி வேஷமா போடுகிறீர்கள். உன் சரீரத்தை எல்லாம் இருக்கிறது கிழிச்சு தேவனோட முன்னாடி வா. அவர் உன்னை உருவாக்கி நடத்தி பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இப்படி அவர் உருவாக்கி நினைக்கும் போது திடீர்னு மண்ணு, என்னது மண்ணு இழுக்குது, அப்படியே இழுக்குது, அப்படியே இழுக்குது. நூத்தி பத்தொன்பது சங்கீதம், நூத்தி பத்தொன்பது சங்கீதம் இருபத்தி அஞ்சாம் வசனம். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இதை கொஞ்சம் கவனமா சொல்ல கேட்டுங்க. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொள்ளதான் விரும்புகிறது, வசனத்தின்படி என்னை உயிர்ப்பு கொண்டு உயிர்ப்பித்துக் கொண்டே இரும் என்று இந்த சங்கீதக்காரன் ஜெபம் பண்ணுகிறார்.
இன்னைக்கு வந்து மொபைல், சினிமா, டிராமா, பாவம் இருக்க இழுக்கும், அப்படியே அப்படியே இழுக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி அப்படியே இழுக்கும். மாட்டினா கரண்ட்ல மாட்ட கதை தான். பின்னாடி போனா ரத்தத்தை உறிஞ்சி சாகடிச்சு நல்ல கொண்டு விட்டுரும் பிசாசு. அப்படியே இழுக்கும். யாரும் பார்க்கறது இல்லை. நீ என்ன செஞ்ச எனக்கு யாருக்கு தெரியும்? அப்படி நீ செய்தியன்னா வாழ்க்கையில முடிவில்லாத கண்ணீரை உனக்கு கொண்டு போய் சத்து விடும்போது என்ன செய்வா? யாரும் உனக்கு உதவி செய்வா? மண்ணோடு தான் ஒட்டுது. நான் விரும்பும் நன்மை செய்யாமல் விரும்பாத தீமை செய்கிறேன் என்று கதறுகிற வார்த்தை பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், முடிய மாட்டேங்குது, என்னால் முடிய மாட்டேங்குது சொல்றார் நிறைய பேர். என்னால் முடிய மாட்டேங்குது. உன்னால் முடியாதுன்னு தேவன் தெரியும். முடிய வைக்கத்தான் தேவன் உணர்வின் ஆவியான ஒன்று தருகிறார். Praise the Lord. உணர்வு வரும்போது தப்பிச்சு விடுவார். உம்முடைய என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும், உயிர்ப்பியும் ஆண்டவரே, உயிரை தாரும், உயிரை தாரும், உயிர் தந்து என்ன உயிர்ப்பியும் ஆண்டவரே, உயிர் தந்து என்ன உயிர்ப்பியும் ஆண்டவரே என்று நீ தேவனுடைய ஆவியானுக்கு இடம் கொடுத்தால் இந்த ஒட்டி கொண்ட மண்ணை விட்டு தேவன் விடுதலை ஆக்கி விடுவார். பல சமயங்களிலே பல உதாரணங்கள் அடிக்கடி சொல்றேன், கேட்டுங்க. என்னப்பா, நான் கிளினிக்கு முன்னாடி ஒரு மளிகை கடை இருக்கும். ஐயோ, காலையில கடை திறப்பாரு, ராத்திரி மூடும் போது பதினொன்றரை மணி பணத்தை எண்ணிட்டு தான் கடையை மூடும், காலைல திறந்துடுவார். நான் கிளினிக்கை மூடி ஊழிக்கு போயிடுவேன். நான் வந்தோடனே, என்ன டாக்டர் புத்தி இல்லாமல் இருக்கீங்க, எவ்வளோ பேர் காத்து போறான்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ என்னதான் நீங்க எப்படி இருக்கீங்க, அங்க ஊழியம் பண்ணீங்க ஊழியம் பண்றீங்க, கிண்டல் பண்ணுவாரு. அவர் தெரியாது என்ன செய்ய, அப்படியே அமைதியார். ஒரு நாள் அவர் சீரியஸ் ஆயிட்டார், சீரியஸ் ஆயிட்டார். ஊரே கூட்டிட்டு உயிர் போக மாட்டேங்குது. ஐயோ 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 ஐயோ. பாவத்தை ஜீவிக்க ஜனமே, நீ பாதாளத்தில் அகப்படும் முன்னாடி நரகத்தை பூமியிலே அனுபவிச்சிருவ, பூமியில அனுபவிச்சிருவ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மனம் திரும்புங்கள், அவர் மன்னிக்க வல்லவரா இருக்கிறார். அவ்வளோ கஷ்டப்பட்ட மனுஷன் உயிர் போற நிலைமையில உ- உடனே அவர் சொல்ற, அவர் உயிர் அப்போ நூறு ரூபாய் நோட்டு தாம்பூல தட்டு மாதிரி எவ்வளவு பெருசு இருக்கும். இப்ப இருக்க நூறு ரூபாய் நோட்டு பத்து ரூபாய்க்கு ஒர்த்து இல்லப்பா. அந்த நூறு ரூபாய் நோட்டை பத்திரமா கட்டு கட்டா கட்டு கட்டா வந்து ஒரு இரும்பு பெட்டி இருக்கும், அதுல வச்சு வச்சிருப்பாரு. அவர் இறுதி மேல அங்கதான் இருந்தது. கட்டு கட்டா வச்சிருப்பார். அதுல ஐம்பது தான் இவர் உயிர் இருக்குது. நேரா போய் அதை திறந்து அதன் மேல தண்ணியை ஊத்தி அந்த தண்ணியை எடுத்து வாயில வந்து பொட்டு போயிடுச்சு.
உன் உயிர் எது மேல இருக்கு? உன் உயிர் உயிர் தந்த இயேசு மேல இருக்கா, உலகத்து மேல இருக்கா? ம்? உயிரே உயிரே என்ன காதலா? உயிர் உயிரை எடுக்காப்பா. நடிக்கிறது உயிரை கொடுக்கிற மாதிரி. சாண பிரச்சனை தான் உயிர் எடுக்கா. சுத்த மோசம் இந்த வள வாலிப பண்ண அட்டுழியங்கள். தேவனோ நம்ம உயிர்ப்பிக்கிறார். அல்லேலூயா. உயிர்ப்பிக்க வல்லவர். அவர் வார்த்தையை கொடுத்து தேவன் உயிர்ப்பிக்கிறார். Praise the Lord. நீங்கள் ஒரு காரியம் செய்கிறீர்கள், அது தேவன் விரோதம் என்று உங்களுக்கு தெரியும். தெரியும் போது பிசாசு உன்னை துணிகரத்து கொண்டு போவான். அப்போ திடீர்னு வேதவசனம் வரும். என்ன வேதவசனம் வரும்? பாவம் செய்கிற ஆத்மா சாகும். ஐயோ கர்த்தாவே, பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தாவே மன்னியும் என்றால் விடுதலை ஏற்பட்டுள்ளார் கர்த்தர். இந்த ஊழியத்தோடப்பட்ட ஒரு வாலிபன், வாலிபன் வந்து தகாத விதமான வாழ்க்கை வாழ்ந்தா பைத்தியம் முடிச்சிடும். அதிகமான பிரச்சனை, பாரம் தாங்க முடியல. உடனே கையில விஷ பாட்டில் எடுத்துட்டு காட்டுல போயிட்டு சாக போயிட்டான். தொடப்பட்டது பின்னாடி தான். இப்ப ஊழியக்காரன் தொடப்பட்டது பின்னாடி தான், அது முன்னாடி கதை. அந்த ஊருக்கு ஒரு மாசம் அதோட போய் பிரசவம் பண்ண போவேன். காட்டுல போறான், எங்க சாவதற்கு போறான். நீ பாவம் செய்யற ஆத்மா சாகும். இஷ்டத்துக்கு வாழ்கிறாய், இஷ்டத்துக்கு ஓடுகிறாயா? ஏதாவது சிக்கல் ஏற்பட்டா அவன் கதை முடிச்சிடும். உன் தேவன் நம்பி வந்து நான் இப்ப தேவன் அறியாத மக்கள் விடுங்க, தேவன் அறிஞ்ச ஜனமே கவனமா வழியை பின்பற்ற பாருங்கள். போனா அங்க அந்த பாறையில ஒருத்தர் வசனம் எழுதுவார், உன் காலத்துக்கு முன்னாடி நீ ஏன் சாகணும்னு எழுதி வச்சிருக்காரு. பார்த்த உடனே டக்குன்னு பேய் விலகிட்டு, உன் காலத்துக்கு முன்னாடி நீ ஏன் சாக வேண்டும்? அங்க கல் எழுதி வச்சது உடனே வந்து பிசாசு விலகிட்டு. சத்தியத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு பாருங்க. பிரசங்கம் கேட்கிறாய், பிரசங்கம் கேட்டுக்கொண்டு இருதயத்தை சூடு சொன்னீங்களே, என்ன அர்த்தம்? அது செத்து போயிருக்கிறாயோ? வேத வசனம் உனக்குள்ள ஊடுருவும் போது கர்த்தரின் ஜீவன் என்பவர்களாய் இருக்கிறார் என்று சொல்லி பலப்படுவாய். நான் வெட்கப்படுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி சத்துரு முன்னாடி எக்காலம் விடுவாய். அல்லேலூயா. என்னை பலப்படுத்த கிறிஸ்துவ எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு என்று விஞ்ஞானியாகி காரியத்தை கண்டுபிடிப்பாய். என்னைக்கு இப்படிப்பட்ட மேன்மை நாம் பெறப்போகிறோம்? என்னைக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெறப்போகிறோம் தெரியலையே. சத்தியத்தை கொண்டு தேவன் விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. Praise the Lord. அந்த நீ கேட்ட பிரசங்கத்தை பயன்படுத்துங்கப்பா. பயன்படுத்தினா உங்களை கர்த்தர் பாதுகாப்பா. இல்லாட்டி துணிகரத்தை கொண்டு போய் நரகத்துல விட்டுருவான். அப்படிப்பட்ட துணிகரமான ஆவி இந்த கடைசி காலத்தை ரிலீஸ் செய்கிறது.
ரெண்டாவது காரியம், தேவன் ஜெபத்தை கேட்டு உன்னை தேவன் உயிர்ப்பிக்க தேவனா இருக்கிறார். Praise the Lord. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஒன்பது. கர்த்தாவே, என் கூப்பிடுதல் உம் சந்நிதியில் வருவதாக, உமது வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். Praise the Lord. ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன் ஐயா, என் ஜெபத்தை கேட்டு என்னை உயிர்ப்பியும். Praise the Lord. ஜெபத்தை கேட்டு என்னை உயிர்ப்பியும். என் கூப்பிடுதல் உம் சந்நிதியில் வருவதாக, என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே. Praise the Lord. ஜெபிக்கிறாயா? Praise the Lord. வருத்தமா இருக்கா, பாரமா இருக்கா, என்ன செய்யணும் தெரியலையா? முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு. கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார். ஒரு தடவை பெங்களூர்ல தான் வாடகை கட்ட காசு இல்லை. அந்த ஓனர் அம்மா எப்படி கத்தோலிக்க அம்மா, ஒன்றும் கவலைப்பட, அடுத்த மாசம் கொடுங்க பாஸ்டர் அப்படிம்பாங்க. அந்த மாசம் மூவாயிரம் கொடுக்காம அடுத்த மாசம் ஆறாயிரம் எப்படி கொடுப்பேன்? அதுக்கப்புறம் பாஸ்டர் அந்த ஆறாயிரம் ரூபாய் வட்டி சேர்த்து கொடுத்துருங்க கேட்பாங்க. ஏசப்பா காப்பாத்தும். ஜெபம் பண்ணும்போது தேவன் உயிர்ப்பிக்கிறார். ஜெபத்தை கேட்கிறார். எப்படி உயிர்ப்பிக்கிறார்? நீ ஜெபம் பண்ணா தேவனோடு பேசுவார். உன் பிரச்சனையை கர்த்தர் நிவர்த்தி செய்வார். ஜெபம் பண்ணாட்டி பிசாசு வந்து தலைகளை வச்சு போடுவான். தேவன் பேசினார், என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஆண்டவரே வாடகை கொடுக்கணும் ஆண்டவரே. ஏன் கொடுக்க முடியல? பிசாசு வந்து எப்படி வாடகை கொடுக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே. அப்படியா? யார்கிட்ட உனக்கு ஆசீர்வாதம் வரணும்? உங்கள்கிட்ட தான் வரணும். உங்கள்கிட்ட என்னிட்ட வரக்கூடிய ஆசீர்வாதத்தை பிசாசு தடை பண்ண முடியும்? அது உண்மைதான். எப்படி தடை பண்ண முடியும்? உணர்வு வந்துச்சு. அடிப்படை சொல்லுங்க, நீங்கள் தேவனோடு பேசுறது, நீ காசு இருக்கோ இல்லையோ என்னை சேவி, சமயம் வாய்க்கிறதோ வாய்க்கிறதோ என்னை சேவி. ஒவ்வொரு நன்மை பெறும்போதும் நான் தேவனை சேவிப்பேன். எந்த விதத்திலாகலும் தேவனை சேவிக்கணும்ப்பா. அது கிடைக்கிற ஆசீர்வாதம் மகா உன்னதமான ஆசீர்வாதம். அப்புறம் தேவன் பேசினார், என்னிடத்திலிருந்து உனக்கு நன்மை வர வேண்டும் என்றால் அது எப்படி பிசாசு தடை பண்ண முடியும் என்று சொன்னால், நான் உயிர்ப்பிக்கப்பட்டேன். ஆ, பிசாசை முறியடிக்க தேவன் உதவி செய்தார். தேவன் வெற்றியும் தந்து விட்டார். ஹல்லேலூயா. Praise the Lord. தேவனுக்கு மகிமை. ஜெபம் பண்ணுங்கள், ஜெபத்தை கேட்டு தேவன் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் பதினாலு ரெண்டு, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். இது எப்படி நான் சொல்லுவேன்னா, உணர்வோடு என்னை தேடுகிறது யார் என்று தேவன் பார்க்கிறார். உணர்வோட, சும்மா கடமைக்காக ஜெபம் பண்ணுவது, கடமைக்கு ஆலயத்துக்கு வருவது, பேர் புகழுக்காக ஊழியம் செய்வது கிடையாது. யார் உணர்வோடு தேவன் தேடுகிறார்?
அப்படின்னு கர்த்தர் பரலோகத்திலும் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, உணர்வோடு தேவன் தேடுகிறாயா? கடமைக்கு தேவனை தேடுகிறாயா? கடமைக்கு பைபிள் வாசிக்கிறாயா? உணர்வோடு தேவன் தேடு. உணர்வோடு தேவன் தேடினால் அவர் உன்னை பார்ப்பார், அவர் உன்னை விடுவிப்பார், அவர் உன்னை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். தேவஜனமே, உணர்வு, உணர்வு, உணர்வு மிக உன்னதமானது, உணர்வு மகத்துவம் உள்ளது, மகிமையானது. ஆகவே யார் தேவனை தேடினா உனக்கு எழுப்புதல் வந்துடும், உணர்வு வந்துடும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். எல்லாம் தெரியும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஏன் குறைவா இருக்கு? நீ தேடல, தேவனை தேடவில்லை, தேவ பிரசன்னத்தை தேடவில்லை. தேவ பிரசன்னத்தை அசட்டை செய்தாய், தேவ ஆலோசனை அசட்டை செய்தாய். நெருக்கம் வரும்போது ஐயோ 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 கத்துகிறாய். என்ன கத்தி, என்ன பிரயோஜனம்? மகனே மகளே, உணர்வோடு வா என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். உணர்வோடு என்னை தேடு என்று கர்த்தர் உணர்த்துகிறார். இப்படிப்பட்ட கிருபையை தேவன் தருகிற தேவனா இருக்கிறார். Praise the Lord. எழுப்புதல் வருவது உணர்வின் மூலமா தான் எழுப்புதல் வரப்போகுது. வேற எதுவும் வராது. எப்படி வரப்போகுது? ஒரு யோசனை பண்ணி பார்ப்போமா? இப்போ ஜீவன தேவனா கர்த்தர் வந்து நமக்கு ஆவியான தந்த உண ஆவியானவர், உணர்வை தருகிற ஆவியானவர். Praise. யோபு முப்பத்தி ரெண்டு எட்டு. ஆனாலும் மனுஷனுக்கு ஆவி உண்டு, எல்லாருக்கும் உயிர் உண்டு. ஆமா, ஆனால் சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வடைய செய்யும், உணர்வுள்ள மாற்றும். வேற எதுவுமே பண்ண முடியாது. யார் பிரசங்கம் பண்ணாலும் சரி, யார் ஊழியம் பண்ணாலும் சரி, சர்வ வல்லவருடைய சுவாசம் அவர்களை உணர்வுள்ள ஆக்காத வரைக்கும் எழுப்புதல் வரவே வராது. அந்த ஆவி அவங்களை ஊடுருவும் போது மாற்றம் பயங்கரமா ஒரு நொடியில வாழ்க்கை முழுவதும் மாறிடும். காலமெல்லாம் ஓடி போச்சு, நாட்கள் இல்லை மனிதா, நீ மண்ணுக்காக பாடுபடுகிறையே, உன் ஜீவியமே விருதா. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்கிற, என்னால் முடியலையே முடியலையே சொல்லுகிறாயே, அது முடிவதற்கு தான் எழுப்புதல் வெளியரங்கமாக வேண்டும். வெளியரங்கமாச்சா அபிஷேகம் இறங்கணும், இறங்க உடனே வாழ்க்கை முழுவதுமே மாறிடும். கட்டு எல்லாம் உடைஞ்சு நிர்மூலமாயிடும். சாபம் இருக்கிறது தெரியாம போயிடும். அப்படிப்பட்ட காரியத்தை தான் எழுப்பல் காலங்களை தேவன் செய்திருக்கிறார். ஜான் வெஸ்லி எழுப்பதா இருக்கட்டும், சார்ல்ஸ் பின்னி எழுப்பதா இருக்கட்டும், வேல்ஸ் ரிவைவலா இருக்கட்டும், ஆவியான வல்லமை இறங்கி மக்கள் மத்தியில் ஊடுருவும் போது கதறி அழுது கண்ணீர் விட்டு மனம் திரும்பி புதிய சிருஷ்டியா மாறிவிட்டார்கள். அந்த ஆவியானுடைய உணர்வு தான் எழுப்புவதற்கு முன்னடையாளம்.
இவான் ராபர்ட்ஸ் வேல்ஸ் ரிவைவல்ல இருபத்தஞ்சு வருஷம் அவர் ஜெபம் பண்ணார். அது பிறகு எழுப்பு வந்தது. அவர் வந்து இலங்கை சுரங்கத்தை வேலை செஞ்சார். தேவன் பேசினாராம், இவான்ஸ் எழுப்புல வரப்போகுது ஜெபம் பண்ணு. இவன் நிறைய பேர் சொல்ல வேலை செஞ்சுக்கிட்டே எழுப்பு வரப்போகுது. ஆமா பைத்தியக்காரன், நீ எழுப்பு வரப்போகுது சொல்லிட்டு கிடையாது. எங்க வரப்போகுது? ஆனால் குறிப்பிட்ட நாட்களிலே வேல்ஸ் ரிவைவல் வந்தது. வந்த பிறகுதான் எழுப்புதல் எல்லாம் பரவிச்சு. இந்தியாவோட பயங்கர அசை கொண்டாடின அந்த நாட்களில் தான். என்ன அருமையான எழுப்பல்! பிரசங்கம் ஒன்றும் கிடையாதுப்பா. என்ன பிரசங்கம் தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் தேதி வாசிப்போம். வாசிக்க வாசிக்கிறாங்க. அன்பு எனக்கு இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, நிறுத்துங்க அப்படின்னார். அன்பு எனக்கு இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மூணே வாரம் சொன்னார். அன்பு எனக்கு இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, அன்பு உனக்கு இல்லை என்றால் நீ ஒன்றுமில்லை, அன்பு நமக்கு இல்லை நாம் ஒன்றுமில்லை. ஆவியான் இறங்கி கதறி ஆரம்பிச்சார். எல்லாம் கதறி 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 ஆரம்பிச்சார். பெரிய பிரசங்கம் தேவையில்லை. ஆவியான் இறங்கிட்டா போதும், உலர்ந்த எலும்புகள் சேனை எழும்பிவிடும். ஆவி இறங்கி சாபங்கள் வேரற்று போய்விடும். அப்படிப்பட்ட எழுப்புதலுக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். நடக்காது நடக்கும், கிடைக்காது கிடைக்கும். பிரபலமான பேய்களை அழிக்க வல்ல தேவனை நீ மையப்படுத்துவாய். கண்ணீர் துடைக்கப்படும், துக்கம் ஆனந்த மகிழ்ச்சியா மாறும். எப்ப மாறும்னு நினைக்காத. எழுப்புதலுக்கு பிரயாசப்படு, எழுப்புல பங்கட, எழுப்புல ஜெபம் பண்ணு, விசுவாசி. அந்த விடுதலை வந்து விட்டால் நீயும் மாறுவாய், குடும்பம் மாறும், தேசமே மாறிவிடும். ஆனந்தமான மகிழ்ச்சி உண்டாகும். ஆகவே அந்த சர்வ சுவாசம் நாம் உண்டாக்கிட்டு உயிர் கொடுத்தது, நாம் உயிர்ப்பிக்கிறது. அல்லேலூயா. செத்த சபைகளை உயிர்ப்பிக்க தேவனவர், செத்த ஆத்மாக்களை உயிர் கொடுக்க தேவனவர். அப்படிப்பட்ட தேவனுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது பாருங்கள். இது கேட்டுக்கொண்டிருக்க ஜனமே, உன் மீது அந்த வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அவர் இருதயத்தை உடைக்கிறார், உருவாக்குகிறார், உயிர் கொடுக்கிறார். கல்வாரி சிலுவையில உயிர் தந்த தேவனாய் கர்த்தர் உனக்கு உயிர் தர மாட்டாரா? மனுஷன் ஆவி அது செத்துடும், ஆனால் ஜீவ ஆவி இருந்தால் என்றென்றைக்கும் தேவனோடு வாழுவாய்.